நூலுக்கு வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் இந்திய ஆட்சி பணி புரிந்து ஓய்வு பெற்ற முனைவர் வே இறையன்பு அவர்களுக்கு கவி பேரரசு அவர்கள் சிறப்பு செய்வார். பேச்சுத்துறைக்கு பெருமை சேர்க்கும் முனைவர் பர்வீன் சுல்தானா அவர்களுக்கு கவி பேரரசு வைரமுத்து சிறப்பு செய்வார். இப்போது வள்ளுவர் மறை வைரமுத்து உரை நூல் வெளியீட்டு நிகழ்வு. பெருமக்களே, ஒரு வரலாற்று நிகழ்வு இங்கே நிகழப்போகிறது. திருக்குறளை மதுரை தமிழ்ச்சங்கத்தின் திருவள்ளுவர் அரங்கேற்றினார் என்பது செவிவழி செய்தி. குலோத்துங்கன் பேரவையில் கம்பர் தனது ராமாயணத்தை அரங்கேற்றினார் என்பது ஒரு குறிப்பு செய்தி. சோழ மன்னன் தமிழவையில் ஒட்டக்கூத்தர் முன்னிலையில் புகழேந்தி புலவர் மடவெண்பாவை அரங்கேற்றி முடித்தார் என்பது ஒரு இலக்கிய செய்தி. ஆனால் வாழும் தமிழ் பெருமக்களின் கண்களின் முன்னே வள்ளுவர் மறை வைரமுத்து உரை இன்று வெளியிடப்படுகிறது. இந்நூல் முன்னூற்று நான்கு பக்கங்கள் கொண்டது. அறத்துப்பாலும் பொருட்பாலும் இறுக்கமான மொழியிலும் இன்பத்துப்பால் கவிதை மொழியிலும் படைக்கப்பட்டது. இது கவிப்பேரரசு படைப்புகளில் நாற்பதாம் நூலாக திகழ்வது. கவிப்பேரரசின் ஆழ்ந்து செறிந்து விரிந்த பதிமூன்று பக்கங்கள் முன்னுரை கொண்டது. ஐநூறு ரூபாய் விலை உணர்த்தக்க இந்த நூலை வெறும் இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கு மட்டுமே தமிழ் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பது கவிஞரின் கனவு. அதையே நனவாக்கி இருக்கிறார். எம்பெருமான் திருவள்ளுவர்.